Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு அஞ்சு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் இருந்தாங்க அஞ்சு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் சாலைப்புதூர் ஏரியா இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தானுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. கிணறு சர்வீஸெல்லாம் இல்லைங்க, வெறும் எம்டி லேண்டு தானுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. ஒரு கமர்ஷியல் சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. சமசதுரமும் வந்துடுதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துல தென்னந்தோப்பில் இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பக்கத்துல வந்து இந்த பூமியிலேருந்து ஒரு ரெண்டு லேண்டு தள்ளி மூணாவது ப்ராப்பர்ட்டியை சைட் போட்டிருக்கிறாங்க. அங்கே வந்து சென்ட் மூன்றரை லட்ச ரூபாயின்னு சேல் ஆகுதுங்க. இது சைட் போடுறதுக்கு வேணாலும் ஆகுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வேணாலும் ஆகுங்க. மண் செம்மண்ணுங்க. தார் ரோடு ஃபேஸில் இந்த பூமி வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியும் இந்த பூமி வந்துடுதுங்க. எந்த சைடுமே இழுக்காதுங்க. சமசதுரமாக வாஸ்துப்படி இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு பர்பஸ்ஸு, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இது வந்து பிஏபி வாய்க்காலுங்க. இந்த வாய்க்கால்லேருந்து இந்த பூமிக்கு வந்து வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கரா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.